ஃப்ரெண்ட்ஸ், சம்டைம்ஸ் ஒரு முட்டாள்தனம் பண்ணுவோம் தெரியுமா, அதுதான் இது. தெருவில் வந்து ரோடு மேலே 100 ரூவா கிலோ பூண்டு வந்தது. அன்னைக்கு வந்து நான் கிளம்பிட்டேன், வண்டி எடுத்துட்டேன். அப்போ வந்துச்சு. அவர் அப்பயும் சொன்னார், அந்த பூண்டுக்காரு, அம்மா பக்கத்து வீட்டில் கொடுத்துட்டு போகிறேன் வாங்கிக்கோம்மா, 100 ரூவா கிலோன்னாரு. இல்லை நான் மணியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். அது 100 ரூவா விலை அதிகமாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ரோடு மேலே விற்கிறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். ஏன்னா அவங்க பாவம் கொண்டு வந்து போகிறாங்க, கொண்டு வந்து கொடுக்குறாங்க. என்ன பண்ணேன், நேற்று வந்து மார்க்கெட்டில் போய் வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். இது அரை கிலோ எவ்வளோ தெரியுமா? 86 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். இந்த அரை கிலோ பூண்டு 86 ரூபா. ஆனால் ரோடு மேலே ஒரு கிலோ 100 ரூவான்னு விற்றுட்டு வந்தார். ஆனால் நான் பூண்டு பார்க்கல, பட் கிலோ 100 ரூவான்னு இருந்தது. பக்கத்தில் கூட வாங்கினாங்க. கொஞ்சம் சோம்பேறித்தனப்பட்டுட்டேன். அப்போ அந்த எண்ணம் நம்ம டைம் ஆகிடுச்சுன்னு தான் தோணுச்சே தவிர, இந்த ரோடு மேலே விற்கிறவங்களுக்கு அந்த மாதிரி விற்றுட்டு வரவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு ஸ்பார்க் எனக்கு வரல. ஸோ இதை நான் அரை கிலோ 86 ரூபா கொடுத்து வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ்.